கோவை பத்திரிகையாளர் நண்பர்களுக்கெல்லாம் எனது முதல் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் கோவை மாவட்ட அனைத்து ஜமாத் என்பது சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நான் இதற்கு பதவிக்கு வந்திருக்கிறேன். ஆனாலும் இது எண்பத்தி மூணு எண்பத்தி நாலில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பழைய அமைப்பு. கோட்டமேடில் சிஎம்எஸ் அப்பாமுத்துங்கிறவரெலாம் இதில் செக்ரட்டரியாக இருந்திருக்காரு. அது ஒரு ஒரு பழம்பெரும் ஹைதராபாத் ஹாஜியார் என்பவர் தலைவராக இருந்திருக்கு. அதுக்கு பிறகு பிலால் ஹாஜியார் தலைவராகவும் நான் செக்ரட்டரியாகவும் ஆனேன். பிலால் ஹாஜியாருக்கு பிறகு இப்போ இப்போ இப்போது தற்போது ஏஆர் காஜா மைதீன் நால்வர் லேஅவுட்டு ஜமாத்துடைய தலைவர் இருக்கார். எங் எங்களுடைய செயல்பாடுகள் சமீப காலமாக அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சியின் காரணமாக நான் கொஞ்சம் பின்னடைவில் இருந்தோம். காரணம் என்னென்னா, நம்ம சொல்கிறது யாரும் செய்கிறதில்லைங்கிற ஒரே காரணத்துக்காக தான். இருந்தாலும் திரும்பவும் மீண்டும் திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு நமது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை நான் கடந்த இருபத்தி ஒன்றில் செப்டம்பர் மாதம் போய் பார்த்தேன். அதன் பிறகு சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலப்போ கோவை டாலர் மணி அவர்களுடைய வீட்டுக்கு வந்து அவர் என்னை கூப்பிட்டாரு. நாங்கள் பார்த்தோம். திமுகவுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டார். அதன்படி நாங்கள் எல்லாம் நல்லபடியாக ஆதரவு கொடுத்து இன்றைக்கு ஒரு மாபெரும் நாற்பதுக்கு நாற்பது என்ற அளவில் வெற்றி பெற்று ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கையாண்டு கொண்டிருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம சம் சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஒரு நல்ல ஆர்வமும், எதையாவது நம்ம மக்களுக்கு செய்யணுங்கிற பொதுவான ஆர்வமும் இருக்கிறது. அதை இந்த தமிழ்நாடு மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் சமீப காலமாக எங்களுக்குன்னு சில விஷயங்கள் கோவை மாவட்டத்தை பொறுத்தவரையில் சற்று பின்னடைவு ஏற்பட்டு போயிருக்கிறது. இங்கே இருக்கிற அதிகாரிகள் வந்து எந்த விஷயத்தையும் வந்து நேரடியாக கவனிக்கிறதே இல்லை. மாவட்ட ஆட்சித்தலைவரும் சரி, மாநகராட்சி ஆணையரும் சரி, இவர்களெல்லாம் வந்து கீழே இருக்கிறவங்க எழுதி வைக்கிறத கையெழுத்து போடுற அளவில் தான் இருக்கிறாங்க. ஆக எங்களுடைய கோப்புகளெல்லாம் பின்னடைவாக இருக்குது. இதை இந்த விவரத்தை நாங்கள் மூ த முதல்வர் அவர்கள்ட்டே தெரிவிச்சிருக்கிறோம், இந்த மாதிரி இருக்குன்னு. அவர்கிட்ட கொடுத்த அந்த பெட்டிஷனே கூட இங்கே வந்து கடைசியில் சம்பந்தமில்லாத ஒரு துறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் நம்ம சொல்கிறது, நான் நமக்கு தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள் நமக்கு ரொம்ப நெருங்கியவர், அவர்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம்.
முதல்வருடைய செயலாளர் உமாநாத் அவர்கள், டாக்டர் உமாநாத் அவர்கள், அவர் நமக்கு தெரிஞ்சவர் தான், அவர்கிட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இவைகளெல்லாம் நடப்புக்கு வரல. இங்கே இருக்கிற முக்கியமான மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பிரதானமான நடவடிக்கைகள் எங்களுக்கு சாதகமாக இல்லைங்கிறது வருத்தப்பட வேண்டிய விஷயந்தான். இந்த பள்ளிவாசல் விவகாரம், அனுமதி விவகாரத்தை பற்றி இரண்டு நாட்களுக்கு முன்னதாக நமது சிறுபான்மையினர் துறை அமைச்சர் ஆவடி நாசர் அவர்கள் பேசியிருக்கார் சட்டமன்றத்தில். ஒரு மகிழ்ச்சி தரும் விஷயத்தை அறிவிச்சிருக்கிறார். அதாவது யார் இந்த பள்ளிவாசலுக்கு அனுமதிக்கு இடைஞ்சல் பண்ணுறாங்களோ அவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப நாளாக நாம் சொல்லியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உமாநாத் அவர்கள் காலேஜ் புதூரில் ஒரு பள்ளிவாசலுக்கு அனுமதி கொடுத்ததை ஒரு பத்து ஐம்பது பேர் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து அடுத்த அதிமுக ஆட்சியில் அதை நிறுத்திட்டாங்க. அப்போவே நாம் போய் போலீஸ்லலாம் பார்த்து சொன்னோம், இது யாரோ பத்து பேர் சோ அன எதிர்க்கிறாங்கிறதுக்காக ஒரு வழிபாட்டு தலத்தோட அனுமதியை நிறுத்தக்கூடாது என்பதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். பட் ஆனாலும் காவல்துறையில் இது சம்பந்தமாக அவர்கள் துரிதமான நடவடிக்கை எடுக்க விரும்புறதில்லை. பொதுவாக பள்ளிவாசல் வர்றதையே அரசு அதிகாரிகள் புதிதாக பள்ளிவாசல் வர்றதே விரும்பாத ஒரு சூழ்நிலைமை தான் இப்போ கோவையில் இருக்குது. இதுக்கு காரணம் அவங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் பல தடவை முயற்சி பண்ணிட்டோம். இங்கே ஸ்ரீதேவி நகர்னு கவுண்டம்பாளையத்தில் பல தடவை சொல்லிட்டோம். யாரோ பக்கத்தில் ஒரு வீட்டுக்காரர் ஒரு வீட்டுக்கு வெளியில் ஒரு சிலை வச்சுருக்காரு, ஒரு வழிபாடு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் தடுக்கிறாருன்னு சொல்லி அதை கொடுக்காம இருக்காங்க. ஆகவே இந்த மாதிரி பல இடையூறுகள் இருக்குது. அவைகளை வந்து இங்கே கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை தனிப்பட்ட அக்கறை செலுத்தக்கூடிய ஆட்கள் இல்லை. இங்கு அமைச்சர்கள் இல்லாததான் இதுக்கு ஒரு பெரிய குறை. இரவலாக ஒரு ரெண்டு பேர் வர்றாங்க, வந்துட்டு உடனே போயிடுறாங்க. அவங்கள்ட்ட கொண்டு போய் நம்ம கொடுக்குற பெட்டிஷன்லாம் பெண்டிங்கில் தான் இருக்குது, அது நடைமுறைக்கு வர்றதே இல்லை. இவைகளெல்லாம் நமக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் திமுகவையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் நம்ம வலுவாக ஆதரிக்கிறோங்கிற ஒரு முக்கியமான விஷயம் அதில் இருக்குது. நாம் எந்த பின்னடைவும் நம்ம அதில் ஏற்படுத்தலை. ஆகவே நாம் முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போக வேண்டியது, கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி செயலாளர் இங்கே அனுப்பிச்சு எங்களுடைய குறைகளை கேட்பதற்காக அவர் ஏதாவது செய்யணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.